Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். myv three ads குடும்ப உறவுகளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இன்ப அதிர்ச்சிகள் வந்து நிறையவே காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி எஸ்ஜி ஃபோர் யாரெல்லாம் முடிச்சிருந்தாங்களோ அவங்களுக்கான ட்ரிப்பு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரிப்புக்கு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க எல்லாருமே வந்து போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேஜுக்கான ட்ரிப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது ஏப்ரல் இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து எஸ்ஜி ஃபோர் முடிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கான ட்ரிப்பும் வந்து ரெடி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி எம்டி சார் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறாருங்க. ஏப்ரல் இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி யாரெல்லாம் எஸ்ஜி ஃபோர் லெவலை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்களோ நீங்கள் வந்து உங்களுக்கு நியர்பை ஆஃபீஸில் போய் உங்களோட நேமை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்சுக்கான ட்ரிப் எங்கே அப்படிங்கிறத இன்னும் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் சொல்கிறதா வந்து எம்டி சார் சொல்லியிருக்கிறாரு. அநேகமாக மதுரையை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த இடம் வந்து எங்கே அப்படிங்கிறத அவர் சொல்கிற வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் வந்து கஃப் வந்து ஓப்பன் ஆக போகுதுங்க. ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது திங்கக்கிழமை வந்து மதுரையிலையும், முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து திருநெல்வேலியிலையும் ஓப்பன் ஆகிறதா சொல்லியிருக்கிறாங்கங்க. மே ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா எஸ்ஜி ஃபோர், அதாவது ஏப்ரல் இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி முடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான டூர் வந்து அரேஞ்ச் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக மே மாதம் மூணாந்தேதி பார்த்தீங்கன்னா சேலத்தில் கஃப் ஓப்பன் ஆகிறதாவும், நாலாந்தேதி சனிக்கிழமை விழுப்புரத்துலையும், அஞ்சாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்லேயும் வந்து கஃப் ஓப்பன் ஆக போகிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் கஃப் ஓப்பன் ஆகி நல்லபடியாக வந்து அது செயல்பட்டுட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இனியும் வந்து புதுசாக வந்து நிறைய கஃப் ஓப்பன் பண்ணுறதாகவும் சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் தொடர்ந்து நடக்க போகிறதா எம்டி சார் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் நமது நிறுவனம் பார்த்திங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறதுக்கான அனைத்து பணிகளும் முழு வீச்சில் நடந்துக்கிட்டு இருக்கிறதாவும் எம்டி சார் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது நிறுவனம் வந்து உலக வர்த்தகத்திலே முதலிடத்தை பிடிக்கும் அப்படிங்கிறதுல எம்டி சார் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கிறாருங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. எம்டி சாரும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வீடியோவில் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. எம்டி சாரோட கனவே பார்த்திங்கன்னா உலக வர்த்தகத்தில் நமது நிறுவனம் ஃபஸ்ட்டு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தாங்க. ஸோ நம்ம வந்து நம்பிக்கையோட நம்மளுக்கான பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.